ලංකාව ඔරනු ශ්‍රී ලංකා ශ්‍රී ලංකා පොඩ ඔරලෝසු දානේ.
என்ன சார் சட்டவிரோதம் சார்?
சட்டவிரோதமான ஒண்ணே கேட்கல.
ஏன் செயல் கொடுக்கிறது மன்னார் மக்கள் எழுப்புற சட்டவிரோதமா?
சட்டவிரோதமான அதே வச்சு கொண்டு நீங்க எங்கிட்ட நீங்க கேம கேட்காங்க.
ලංකාවේ ඔරේ රෝස් මවුනියාව ඔක්කොම කියන්නේ.
என்ன மேடம்
கடை திறந்து வியாபாரம் பண்ணிக்கலாம் இருக்கிற நாங்க சாப்பாடு
Samugam நேயர்களுக்கு வணக்கம். மன்னார் நகரசபைக்கு சொந்தமான வீதியில் நடைபாதை நாட்சந்தை அடிப்படையில் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்ட வியாபாரிகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் உள்நுழைந்து அடாவடித்தனத்தில் ஈடுபட்டதுடன் வியாபாரிகளை அச்சுறுத்தியதாக தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் என தன்னை அறிமுகப்படுத்திய நபர் ஒருவர் மீது தற்பொழுது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
අවස්ථාවක් දෙන්න වගේ දෙගොල්ල කියලා සාකච්ඡාවක් තියලා මේක ගැන.
එළිය දාලා මේ ප්‍රශ්න කරන්න බෑ දෙනව නැත්නම්. ලංකාව ඔරනු ශ්‍රී ලංකා ශ්‍රී ලංකා පොඩ ඔරලෝසු දානේ. බලම පෙරට ඉන්න
சாமான் எழுப்பீங்க நீங்க சார். உங்களோட சட்டம் எங்க சொல்லுது சாமான தூக்க சொல்லி கோர்ட் மூலமா சாமான தூக்கணும். உங்களுக்கு தெரியாதா? நீங்க படிச்சீங்க இல்லையா?
கோர்ட்ல நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம், பாதுகாப்பு தாங்க, பாதுகாப்பு தாங்கன்னு சொல்லுங்க.
நீங்க படிச்சீங்க இல்லையா? எப்படி சார்? சார் இவங்களுக்கு எப்படி படு கோமத உசண்ட கோர்ட் செகண்ட்
அப்படி
එහෙම එහෙම නීතියක් නෑ නගර සභාවට අයිති. මේක හරිනම් මේ පේමන්ට් එකේ බිස්නස් කරන්න තියෙන එක හරිනම් තහනම්. තහනම්. හරිද? මේ මයින් අහන්න. පොඩ්ඩක් ඉන්න. හරිනම් ඒක දැන් අපි වෙනස් කරන්න යන්නේ නෑ. අපිට ඕන නම් පුළුවන් මේක තහනම් කරලා අයින් කරන්න පුළුවන්. මට පුළුවන්. පේමන්ට් බිස්නස් අයින් කරනවා නම් පොළට පොළට එනකොට ඒගොල්ලෝ ඔක්කොම එක ටෙන්ඩර් එක තමයි යන්නේ. මෙච්චර කල් ඔයා අවුරුදු දැන් ඔයා ව්‍යාපාරේ දන්නවනේ. ඒක තමයි එක තමයි දුන්නේ. හරියට දැන් අපිට අයින් කරන්න කියන්නත් බෑ එකපාරට. මෙයාලත් එක්ක කතා කරගෙන විසඳුමකට එන්න කියලා. දැන් විසඳුමකට ඇවිල්ලා නෑ.
දැන් මේගොල්ලන්ත් එක්ක කතා කරන්නේ මෙයා අපිත් එක්ක කතා කරන්නේ නැහැ.
மன்னார் நகரசபையினால் ஆண்டுதோறும் பண்டிகை கால வியாபார நடவடிக்கைகளுக்கு என உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதிகளைச் சேர்ந்த வியாபாரிகளுக்கு குத்தகை அடிப்படையில் கடைகள் வாடகைக்கு விடப்படுவது வழமை. அந்த வகையில் இந்த முறை கடைகளை குத்தகைக்கு விடுவதற்கான ஏற்பாடுகளை மன்னார் நகரசபை மேற்கொண்டு வருகின்றது. இதன்போது குத்தகைக்கு விடப்படும் பகுதியில் இருந்த பெரும்பாலான நடைபாதை வியாபாரிகள் அப்பகுதியிலிருந்து தாமாக நகரசபையின் கோரிக்கைக்கு அமைவாக வெளியேறியிருந்தார்கள். இருப்பினும் சிலர் அப்பகுதியை விட்டு வெளியேற மறுத்து இன்றைய தினம் போலீசார் மற்றும் நகரசபை ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
நீங்க இதுல வரக்கூடாது.
எங்களோட கோவம் இல்ல.
නැත්නම් අපි තරහ වන්නේ.
අපි චාන්ස් එක දෙන්න පුළුවන්.
இல்ல அடுத்தது
මේකට
දෙන්න බැරුව නෙමෙයි සර්.
அடுத்தது
මෙයායි
අපිට දෙන්න පුළුවන්.
பாத்தியா கவர்னர் என்ன சார் சட்டவிரோதம் சார்?
එයා තමයි කතා කරන්න තියෙන්නේ. சட்டவிரோதமான ஒண்ணே கேட்கல.
ஏன் சார் செயல் கொடுக்கிறது மன்னார் மக்கள் எழுப்புற சட்டவிரோதமா?
சட்டவிரோதமான இது சட்டவிரோதமானது.
மன்னார் மக்கள் எழுப்புற சட்ட
அதுல போடுறாங்க, அங்க போடுறாங்க, இடைக்கிட போடுறதெல்லாம் எடுக்கல சார். வளமையா இவர் செய்தாக்களுக்கு ஒரு மரியாதை
மக்களை மதிக்காத சட்டம் சார். மக்களை மதிக்காத
නෑ නෑ එහෙම කියන්නේ නෑ නෙවෙයි. හෙටින් පස්සේ මේක කරන්න දෙන්නේ නෑ කිව්වොත් මොකද කරන්නේ?
අපි කර- අපි අපි සොං කරනවා අපි මහත්තයා.
ඈ මේ දවස් දහයක් හින්දා මේ දවස් දහයක් හින්දා මේව නැති කරගන්න එපා.
මොනවද කොහොමද මහත්තයා? අපි අවුරු
හරිද?
මහත්තයා අවුරුදු
இந்த நிலையில் அப்பகுதிக்கு வருகை தந்த தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் என தன்னை அடையாளப்படுத்திய நபர் அதிகாரிகளுடன் விதண்டாவாதத்தில் ஈடுபட்டதுடன் அப்பகுதியில் இருந்த சில வியாபாரிகளுடன் முரண்பாட்டிலும் ஈடுபட்டார்.
තියෙන විසිහතර පවුල සර් ගන්න එතනම දෙන්න. අන්තිම කඩේ ටික දෙන්න එක දාලා දෙන්න. ඉතින් මෙතන මේ හැම
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, சொல்லுங்க.
அமைதியா நீங்க சொல்லுங்க. யாரும் நான் சொல்ற விஷயத்தை அவர் சொல்லுங்க. இது சம்பந்தமா போன டிசம்பர்ல லஞ்ச ஊழலான விசாரணை ரெண்டு விஷயம் நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி ஜெனரல் ஆடிட் மத்திய மாகாண அரசாங்கங்களும் இதை பினாமின தினகரன் பேப்பர்ல அறிவிச்சிருக்காங்க. எல்லாம் மற்றது இவரை சொல்லுங்க, இப்ப குறிப்பிட்ட இருக்கிறோம்.
මෙහෙම ගහනවා මේ නිලධාරීන් කියලා කරන්න කියලා ඇමති සම්බන්ධ වෙලා ඉදිරියට
இதுல அமைச்சரும் தலையிட்டு இதுல நம்ம அதுக்கு என்னடா வேர்பலா காய்ச்சிட்டு அது பிறகு எனக்கு எடுக்கிற ரெண்டு இல்லாட்டா அது பிறகு எந்த உத்தியோகத்துக்கு ஆபத்து, எந்த உத்தியோகத்துக்கு ஆபத்து.
අපි මෙතන කඩ දාලා තියෙන තව තුන් හතර පස් දෙනෙක් ඉන්නවා සර්. අපි මොකද කරන්නේ? මං ඒක අහනකොට එයා කියනවා පඬිතර කතා කරන්න.
உங்களோட ஆளுநர் சட்டம் தான் எடுக்க சொல்லி. ஆனா ඉසංග මාතයෝ ලංකාවේ ඔරේ රෝස් වවුනියාව ඔක්කොම කියන්නේ.
அதே நேரம் தான் அங்கே கதைத்த விடயங்களை ஒளிப்பதிவு செய்வதை தடுக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டதுடன் காணொளி எடுக்க முயன்ற ஊடகவியலாளரின் தொலைபேசியையும் தட்டிவிட முயற்சி செய்திருந்தார்.
කතා කරලා ඒක හරියට තහවුරු කරගෙන ඊළඟ ස්ටෙප් එකට යන්න. ඒතකොට හරිනේ. එහෙම ලියුමක් දීලා මෙයාලට මෙයාලට ඒක කරගෙන යන්න අවස්ථාවක්. ඒක තමයි මං කියන්නේ. දැන් කතා කරන්න. ආණ්ඩුකාර කාර්යාලයට කතා කරන්න. කතා කරලා
සර් එංගඩ அவர் பேசுறாரு.
කතා කළා.
அவர்தான் சொல்லணும் உங்களுக்கு பதிலா.
சரியா?
நாங்கள் அஞ்சு பேர் இருக்கணும், அதுல நாலஞ்சு பேர் இருக்கணும்.
சரியா? இடம் தரத்தாங்க சார். நீங்க உங்களோட கதையை பாருங்க சரியா? தேவையில்லாத காய்ச்சி காய்க்க வேணாம், தேவையில்லாத காய்க்க வேணாம்.
கடையை வச்சு போட்டு நீங்க எங்கிட்ட நீங்க கேம கேட்காங்க.
பாப்போம்.
ලියුම අවස්ථාව දෙන්න කිව්වොත්
பின்னர் கவர்னர் முடிவுதான் சொல்லியிருக்காரு, அது மட்டும் கடையை போடுங்க.
ඒක අයින් කරන්න වෙනවා.
காக்கா, இன்னைக்கு கவர்னர் பின்னர் முடிவுதான் சொல்லியிருக்காருல, அது மட்டும் பிசினஸ் செய்ய வேணாம், இன்னைக்கு கடையை போட்டுருவோம். சரியா?
எல்லாட்டையும் சொல்லி விடுங்க. இப்ப தற்காலிகமா ලියුම ආවොත් ආණ්ඩුකාරතුමා මේක කරගෙන යන්න කියලා ඔයාලට අවස්ථාව දෙනවා. කරගෙන යන්න ප්‍රශ්නයක් නැහැ. හැබැයි ලියුම ආවේ නැත්නම් හරි මේක පරණ ක්‍රමයට කරන්න කිව්වොත් හරි අයින් වෙන්න වෙනවා. අද දවසේ ඇතුළත ඒ විසඳුම එයි.
வடிவா தெரிஞ்சு கொள்ளுங்க, இது வந்து தினசரி சந்தை. சரியா? நான் இது தெரியாத சாய்க்கு இடையில சாயக்கூடாது விட்டுக்கோ.
දැන් කතා කරලා විසඳුමක් දුන්නානේ. ඒක අද දවස ඇතුළත ලියුම එයි.
இப்ப நீங்க பூட்டுங்க, பூட்டி போட என்ன உடனே
கடை திறந்து வியாபாரம் பண்ணிக்கலாம். இருக்கிறேன் நாங்க சாப்பாடு இல்லாம பிரச்சனை கடையை பூட்டி மூணு கடை வந்து நிக்கிறீங்க.
இங்க பாருங்க, தான் வந்திருக்குது தம்பி. கடை
நான் பூட்டையில வரேன். ஏற்கனவே ரெண்டு நாள் ரோட் மூணுத்துக்கு இருபது இருபத்தி ஐயாயிரம் சாமான் அடிபட்டு போச்சு.
இப்ப
பழங்கள் அவனம் இது வந்து பழக்கடை, உடுப்பு கடையா இருந்தா இருக்கலாம்.
நடந்த பிரச்சனைக்கு இப்ப எடுத்த சொல்யூஷன் தான் இது.
ஆ ஆ
நீங்க இதுக்கு முணங்க மாட்டீங்கடா, அடாத்தா நீங்க வியாபாரம் செய்யுங்கன்னு சொல்லி நாங்க சாமான் தூக்குறோம்.
அது பின்னேரம் வரைக்கும் முடிவு வரும் தானே. பின்னேரத்துக்கு முடிவு வரும் தானே.
ஓ, அதுக்கு அது மட்டும் கடையை போடுங்க தான் சொல்றோம். இப்போ உங்க தற்காலிகமா போட சொல்லி சொல்றோம்.
தற்காலிகமா தானே உங்களை போட சொல்றாங்க, வேற ஒண்ணுங்க.
தற்காலிகமா
ஏன் பிரச்சனை பண்றீங்க? எங்கட வந்து பழக்கடை என்ன பழக்கடை வந்து
கடையை போட்டுங்க. சரியா?
அதே நேரம் குறித்த பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கடைகளை அகற்ற முடியாது எனவும் தான் அமைச்சர் மற்றும் ஆளுநரிடம் பேசிவிட்டதாகவும் கடிதம் மாலை வரும் எனவும் தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் ஆளுநர் அலுவலகத்திடம் தொடர்பு கொண்டு வினவிய போது அவ்வாறு எந்த ஒரு அனுமதியும் வழங்கப்படவில்லை எனவும் எந்த ஒரு கட்சியின் அரசியல்வாதிகளும் ஆளுநரிடம் இது தொடர்பில் கதைக்கவும் இல்லை எனவும் தெரிவித்திருந்தனர்.
நாங்க இதுல இருபத்தி ஒரு பேர் வீதி வியாபாரத்துல வளமையா செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதுல ஒரு பதினோரு பேருக்கு மட்டும் அவங்க அரசியல் செல்வாக்குல அவங்க கடை எடுக்கிறதுக்காக அவங்களோட முயற்சியில அவங்க பல அதிகாரிகிட்ட போய் அவங்க எடுத்துட்டாங்க. ஆனா நாங்க பத்து பேர்ல பாதிக்கப்பட்டு போயிருக்கிறோம். எங்களுக்கு இந்த பத்து பேருக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணுன்றதான் எங்களோட கோரிக்கை. அதாவது அதை நான் நியாயத்தை தட்டி போய் கேட்க போன இடத்துல அதுல வந்த ஒரு அரசியல்வாதி உனக்கு பண்டித்தர கத்தாக்கரன் பழையாங்கன்னு சொல்லி என்ன பேசினார். ஆனா அவர் அரசியல்வாதி என்றபடியால் நான் ஒன்றும் கதைக்கல. ஆனா இந்த அரசியல்வாதி இன்றைக்கு ரோட்ல வச்சு இவ்வளவு பேருக்கு முன்னால கதைச்சிட்டு போனவர் நாளைக்கு என்ன தனியை வச்சு இன்னும் செய்யலாம்.
சரியா? அதுக்கு எந்த உயிருக்கும் சில எதிர்ப்புகள் இருக்கும். ஏன்னா அவங்களோட அரசியலுக்கு நான் ஒத்து போகாதன்னு சொல்லி அவர் அப்படி என்ன பேசிட்டு போனா என்ன தனியாக இனம் கண்டு அவர் எனக்கு ஒரு ஏதாவது செய்யறதுக்கு முயற்சி செய்யலாம். சரியா? அதால எனக்கு அது ஒரு அச்சுறுத்தல். அதாவது எங்களோட வாழ்வாதாரம், அதாவது பத்து பேர் நாங்க ரோட்ல நின்று நாங்க வாழ்வாதாரம் இல்லாம பாதிக்கப்படுறது எங்களுக்கு ஒரு பாதிப்பு. எங்களுக்கும் புள்ள குட்டி இருக்கு. நாங்களும் நாளாந்தம் இதுக்கு வரி செலுத்தி இந்த இடத்துல இருந்து சீவிச்சு கொண்டு வருவோம். அப்ப இந்த சீவியத்தை தான் நாங்க நகரசபைகிட்ட தாழ்மையா கேட்கிறேன்னு சொன்னா எங்களுக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணும். எங்களுக்கும் நகரசபை ஒரு நியாயம் பெற்று தரணும்.
மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் என தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு சிலர் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பதுடன் இவ்வாறான பொய்யான விடயங்களை தெரிவித்து அடாவடித்தனத்தில் ஈடுபட்ட நபர் உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என பாதிக்கப்பட்ட வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.